ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
இன்று அரசு மருத்துவமனை சேரன் மகாதேவியில் செவிலிய கண்காணிப்பாளர் திருமதி பத்ரகாளி அவர்களுக்கு பிரிவு உபசார விழா தலைமை மருத்துவ அலுவலர் கே சாந்தி தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. மருத்துவர்கள் சாந்தி சுசீந்திரன், அமுதாதேவி, அருணாச்சலம், லியோ ராம் மற்றும் செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள், மருந்தாளுநர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஏ ஜானகிராமன், வாங்க. எல்லாம் நீங்களும் முன்னால வரணும், உங்களை வாங்க.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம்.
மிச்சத்துல கொஞ்சம் பொட்டு தெரியுங்க.
நம்மளுடைய அரசு மருத்துவமனை சேர்மாதையில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக, கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு ஏழு ஆண்டுகளாக செவிலிய கண்காணிப்பாளராக சிறப்பாக பணிபுரிந்து வந்த நமது பத்ரகாளி அம்மா அவர்கள் இன்று பதவி உயர்வு பெற்று தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு செல்ல உள்ளார்கள்.
ஓரமா உட்காருங்க, நீங்க அங்கேயாவது உட்காருங்க. எழுபது ஆண்டு.
அவரை நாம் வந்து இன்று பிரிவு உபச்சார விழாவில் நாம் அவரை கௌரவப்படுத்துவதற்காக இந்த எளிய கூட்டத்திலே நாம் அனைவரும் கூடியுள்ளோம். இந்த நாளிலே உங்கள் அனைவர் மருத்துவ அலுவலர் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அவருடைய பிரிவு உபச்சார விழாவில் நாம் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் நல்லா தெரியும், இன்னைக்கு நம்ம பத்ரகாளி சிஸ்டர் வந்து இல்ல எவ்வளவு சந்தோஷமா சிரிப்ப பாத்தீங்களா? நீங்க சிரிப்ப வந்து அழுகையா வருது மேடம் வழியாக. இப்ப இப்பவே தெரியுங்களா எவ்வளவு ஹாப்பியோ?
மூணு நாளா அழுதுட்டே இருந்தேன்.
சரி, அதனால இப்ப சிரிக்காங்களோ? சரி, பரவாயில்ல. சிஸ்டர் வந்து இன்னைக்கு நம்மளை விட்டு
மூணு நாள் நீங்க விடலேன்னு ஒரே அழுக. ஆமா, இன்னும் விடாம இருக்காங்களேன்னு அழுக. ஆமா,
சிஸ்டர் வந்து தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜுக்கு நர்சிங் சூப்பரண்டா ப்ரொமோஷன் ஆகி போறாங்க. ரொம்பவே உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். சிஸ்டர் வந்து அவங்களோட சொந்த ஊருக்கு போறது. ஸோ பிறந்த இடத்துக்கே திருப்பி நம்ம ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல போறதுன்றது உண்மையிலே அது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். திருப்பி நம்ம ட்ரெஷரிக்கு எதுக்கும் அலையணும் வைக்கிறோம்னா அங்கேயிருந்து சிஸ்டர் இங்கே அலைய வேண்டியிருக்கும். இனிமேல் எல்லாமே அந்த லோக்கல்ல பாத்துக்கிறது அவங்களுக்கும் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால ஃபுல்லா சென்னையில இருந்து புதுக்கோட்டையில இருந்து எல்லா ஊரும் சுத்தி அடிச்சு கடைசியில நம்மளோட பணியோட நிறைவு காலத்துல நம்மளோட சொந்த மண்ணுல நிறைவு செய்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. உண்மையிலே சிஸ்டருக்கு அது கிடைச்சிருக்கு. உண்மையிலே அதுக்கு கடவுளுக்கு பெரிய நன்றி.
பெரிய
சிஸ்டர் ஆசைப்பட்ட மாதிரியே கிடைச்சிருச்சு. அது ப்ரொமோஷன் வந்துடும் வந்துடும் ஒரு வருஷமா சொல்லிட்டே இருந்தேன். கடைசி டிசம்பருக்கா நான் எப்படி உங்களை விட்டு போயிருவேன்னு சொல்லி நானும் நம்ம கிட்ட ரிட்டையர் ஆகலாம்னு நினைச்சேன்.
சாமி, ஐயப்ப சாமி.
சரி, பரவாயில்ல, அவங்களோட ஆசையை வந்து கடவுள் நிறைவேற்றி வச்சுட்டாரு. ஆஹ் இங்க நம்மள்ட்ட பணிபுரிந்த காலங்கள்ல சிஸ்டர் எங்களை எல்லாருக்குமே நல்லா தெரியும். நல்லா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யாரையும் மனசு போடபடியா பேசுறது கிடையாது. அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட் தான். அதுக்கப்புறம் நல்ல கிளென்லினஸும் சிஸ்டர் இருந்தாங்கன்னா நமக்கு கவலை இல்லை, அவங்க எல்லாருமே பார்த்துக்குவாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு வந்து எடுத்து அப்படி அந்த சிரிப்புல எல்லாரும் மயக்கி எப்படியோ ஒரு வேலையை பண்ணி ஒரு விசிட் அப்படின்னு வரும்போது ஒரு பல பலான்னு ஆக்கி காமிச்சு நம்மளையும் காப்பாத்தி அப்படி கரை சேர்த்தி விட்டு அப்படி ஒரு வா வருஷம் வருஷம் ஒரு லட்சங்களை நமக்கு தந்து அதனால நம்மளை காப்பாத்திய புண்ணியவதி. இப்போ சிஸ்டர் வந்து சந்தோஷமா தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜ் போய் அவங்களோட பணி வந்து அங்கேயும் போய் இதே மாதிரி சிரிப்போட எல்லாரோடையும் நல்ல பணி சிறக்கணும்னு ஆண்டவனை வேண்டி வச்சு வேண்டி
வாழ்த்துகிறேன்.
பாத்தீங்களா, அதுக்குள்ள வார்த்தையே வர மாட்டேங்குது.
வராது. எல்லாம் எல்லாரும் மனசு கஷ்டம் தானே மேடம். சரி, போய் யார் பேசுறா?
என்ன சொல்லுவா, எப்போ அவங்க வந்து சிரிச்சுட்டே இருப்பாங்க. ஆக்சுவலா இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து ஃபேமிலிலையும் எந்த போலீஸும் இல்லை. எப்போதுமே இப்போ ஃபேமிலிலாம் ஓரளவு செட்டில் ஆயிட்டு, ஆக்சுவலா ரிட்டையர்ட் ஆகிற டைம்ல நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்காது. நமக்கு ஒரு பக்கம் ஃபேமிலி, அவங்களுக்கு பொண்ணு பையன் எல்லாம் மேரேஜ் ஆகி எல்லாமே செட்டில் ஆயிட்டு, அதனால அவங்க வந்து ஒர்க் பிளேஸ்லயும் அவங்களுக்கு ரொம்ப வந்து டென்ஷன் கொஞ்சம் இருந்தாலும் அவங்க அதை வந்து ரொம்ப ஜாலியா எடுத்துட்டு, அதனாலதான் அப்படியே எப்போ சிரிச்சுக்கிட்டு ஜாலியா இருக்கனால தான் இன்னும் அந்த இந்த கொஞ்சம் யங்கா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபேஸும் அப்படியே எப்போ அந்த எப்போதுமே அந்த முகத்துல ஒரு சிரிப்பு வந்து வந்து அவங்களுக்கு அழகா கொடுக்குது.
நல்லா கொஞ்சம் இல்ல, சும்மாவே எங்க இருக்காங்க. ஆமா, யார பத்தியும் கவலை இல்ல, ஒரு கவலையும் கிடையாது.
அதாவது ஆஹ்
ஆமா,
ஆக்சுவலா இததான் நம்மளும் ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்றேன். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம வந்து அதை சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடணும். அப்படின்னா நம்மளோட ஹெல்த், நம்மளோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். பொதுவா அதான் இப்ப ஆரோக்கியத்தை கூட நம்ம யாரும் இது பண்றது, எல்லாரும் இளமையா இருக்கலாம். நம்ம வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தா நம்ம வந்து எப்போதுமே ஒரு இளமையா இருக்கலாம். அது நம்மளையும் நம்ம சுற்றி உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆக தான் செய்யும். சிஸ்டர் வந்து இதே மாதிரி இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்குது, அங்க போய் இதே மாதிரி சிரிச்சுட்டே இருந்து நல்ல ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல இன்னும் ஹாப்பி. அவங்களுக்குமே ஆஞ்சியோலாம் பண்ணிருக்கு, நிறைய இஷ்யூஸ் இருக்கு. ஆனா அதையும் தாண்டி நல்லா ஹெல்த்தியா இன்னும் ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு அப்புறமும் நல்லா லைஃப்ல இருக்கணும். ரொம்ப அவங்க என்னன்னா ரொம்ப சாமி பக்தி ரொம்ப உண்டு. அதே இது வந்து இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க முன்னாடி இருந்து சாமின்னு. ஒரே ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல என்னன்னா, நம்ம வந்து அவங்க வந்து எப்படின்னா கோயிலுக்கு கடவுளுக்குன்னா நிறைய செய்வாங்க. நான் என்ன சொல்றேன்னா, கோயில்களுக்கு கடவுளுக்கு செய்யறதை விட மக்களுக்கு செய்யறதுதான் ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும். என்னோட எங்க ஹஸ்பண்ட் அப்படிதான், அவரு கோயிலுக்குன்னா எவ்வளவு மணினாலும் கொடுப்பாரு. ஆனா நம்ம ஒரு மக்களுக்கு வந்து செய்யறதா என்ன கேட்டா கோயில்களுக்கு செய்யறதை விட மக்களுக்கு செய்யறது ரொம்ப சிஸ்டர்கிட்ட சொல்ல நினைக்கிறேன்.
தெரியுங்களா?
ஏன்னா கோயில்களுக்கு எவ்வளவு நேரம் காசு கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. அதை வந்து மக்களுக்கு செய்யறது வந்து நம்ம வந்து நம்ம எல்லாருமே நான் சொல்றது அப்படி கோயில்களுக்கு செய்யறத விட மக்களுக்கு நம்ம இப்பெல்லாம் நிறைய ஆர்ஃபனேஜஸ் இருக்கு, முதியோர் இல்லம் இருக்குது, இந்த மனநல இது உள்ளவங்க நிறைய இருக்காங்க, ஓல்டேஜ் ஹோம்லாம் சின்ன சின்ன ஊர்கள்ல கூட நிறைய அவங்களுக்குலாம் எந்த சோர்ஸும் இல்லை.
மக்களுக்கு செய்யும் தொண்டே மகேசனுக்கு
இப்போ நம்ம பெரிய ஆர்ஃபனேஜ்லலாம் அவங்களுக்கு நிறைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கு. இப்போ நம்ம சரௌண்டிங்ல இந்த வீரநகர் அங்க இங்கெல்லாம் இருக்கிறதுலலாம் வந்து அவங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கமே கிடையாது. இப்போ அந்த மாதிரி இடங்களுக்குலாம் நம்ம நிறைய செலவு பண்ணுவோம். ஒரு பர்த்டே, ஒரு வெட்டிங் டே, அதுக்கெல்லாம் நிறைய செலவு பண்றோம். இந்த மாதிரி நம்ம இது பண்றது அந்த மாதிரி ஆட்களுக்கு செஞ்சா இன்னும் நமக்கு அது வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும்.
ரிட்டையர்மெண்ட்
ரெண்டு கண்காணிப்பாளர் பதவியிலிருந்து நிலை ஒண்ணு பதவி உயர்வு பெற்றமைக்கு முதற்கண் என் உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப எப்பவுமே நம்ம யூஸ்வலா
அம்மாவே கேக்குது.
P K sister, Bhadrakali sister, சரி எனது பார்வையில் தான், ஏன்னா இது உங்களுக்கு எப்படி இருக்கும் எனது பார்வை. கார்மீக நிறத்தலை மீனிங் புரியல, நான் அப்புறம் நான் மீனிங் சொல்றேன். ஏன்னா ஆனா எல்லாருக்கும் தெரியும்.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி ஆ ஆ சரி, அவங்க மறைக்கிற மாதிரி இருக்கு.
எங்க வருது?
ஆ ஓகே ஓகே ஓகே.
கார்மீக நிறத்தழகி, கள்ள கபடமற்ற சிரிப்பழகி, பொறுமையின் சிகரமே, மறுமையின் மாட்சிமையே, தவறாது என்றும் உன் நேரமே, மறவாது என்றும் உன் செயலே, குணமான குணவதியே, வளமான நிறைமதியே, கானல் நீரும் உன் கோபமும் ஒன்றே, கனப்பொழுதில் கண் மறையுமே, டேக் it easy ஊர்வசியே, உனக்கு தேவையில்லை பார்மசியே.
அங்கேதான் போய் மாத்திரை வாங்க உட்கார்ந்து pharmacy
அது புரியுதுல்ல? டேக் it easy ஊர்வசியே, உனக்கு தேவையில்லை பார்மசியேனா அவங்க அந்த மாதிரி ஈஸி கோயிங்கா இருக்கிறது அவங்க மென்டலி அப்ப அவங்க எதுவுமே வராது, ட்ரக் தேவையில்லை.
மாத்திரையே வச்சுட்டாதான் என்ன எடுத்தாங்க.
எதற்கும் வளையும் நாணலே, உன் வாழ்வில் இனி இல்லை கோணலே. நாணல் எதுக்குனாலும் வளைஞ்சு கொடுக்குற மாதிரிதான் அவங்க.
வளர்ந்ததே நான் பார்க்கலையே, ஸ்ட்ரைட்டா நிக்காங்க.
என்னை அணைக்கும் உன் கையே, என்றும் நீ என் அன்னையே, பிரிந்தாலும் நமக்கு பிரிவில்லையே, என் நெஞ்சம் உன்னை மறப்பதில்லையே, ஏனோ கண்ணீர் துளிர்க்கின்றது. ஆக்சுவலி அது கவலையா தான் இருந்தது. ஏனோ கண்ணீர் துளிர்க்கின்றது, என் இதயம் கொஞ்சம் வலிக்கின்றது. இது இருந்துச்சு ஆக்சுவலா. மறவாது என் நெஞ்சம் உன்னை, மனமனது ஏங்கும் உன் அன்பை, தொடரட்டும் இனிதே உன் பயணம், நமது அன்பிற்கு என்றும் இல்லை மரணம். உன் அன்பு.
நல்லா இருக்கு மேடம்.
என்னோட
இந்த வரிகளுக்கு எல்லாத்துக்குமே கண்ணீர் வந்துரும், உங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாத்துக்கும் வந்துரும்.
வந்துச்சு.
அழாதீங்க.
அதனால இது வந்து இது
கொஞ்சம் அப்படியே பாருங்க,
ரிப்போர்ட்டர் சார் சஜிதா அதை வாங்கிட்டு வர போட்டோ கவிதை புடிங்கிட்டு வா,
கொஞ்சம் இதுக்கலாம்
கடைசியா
கவிதையை புடிங்கிட்டு வா.
மேடம் நில்லுங்க.
மேடம் என்ன இருந்தாலும் மேடம் கையை கீழே
ஐயோ, அழக்கூடாதுன்னு நினைச்சேன்.
வேற செய்யுதுங்க.
ஓகே.
அமுதா மேடம் பேசுன மாதிரி இந்த பேராகிராஃப் இதெல்லாம் நமக்கு தெரியாது.
சார், எப்படி ஒரு கவிதை சொல்லணும் சார்.
இல்ல அது போக இல்ல அது உண்மையா அது என்ன ரீசனா உண்மையிலே ஃபேமிலி இன்டெப்த் இது நமக்கு தெரியாது. இங்க ஜாப் வரும்போது சொல்ற மாதிரி அவங்களோட எல்லாத்துக்குமே ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். இவங்கள வந்து சொன்ன மாதிரி எந்த விஷயம் சொன்னாலுமே வந்துட்டு கேஷுவலா ஈஸி கோயிங் அந்த மாதிரி தான் அவங்க பிஹேவ் பண்றது எல்லாமே. வந்ததுலேயே காலை சொன்ன மாதிரி கரெக்டாக டைமிங் வந்துருவாங்க. காலைல ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. வந்த உடனே வந்துட்டு ஸ்டாஃப் வந்து அட்டண்டன்ஸ் பார்த்து சிஸ்டர் எனக்கு லீவ் வேணும்பாங்க. உடனே இதை குக்கு வரலாம்பாங்க. உடனே இவங்க வந்து வழக்கம் போல எல்லாரும் ஃபோன் பண்ணி எல்லாமே அப்படி ஈஸியாக எடுத்துக்கிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து கூலாக இது பண்ணுவாங்க. நான் நான் ஃபோன் பண்ணி நான் டியூட்டி இருக்கும்போது அவங்க தான் ஃபோன் பண்ணுவேன். சார் ஓபி கவுண்டரில் கூட்டமாக இருக்குது அப்படின்னு உடனே சார் நான் ஆள் அனுப்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே ஜிஹெச்ல பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இல்லை, எல்லாருமே சிஎம்லேருந்து ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலில் அவங்கவுங்க ஒர்க்கை எல்லாருமே கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட்டு சின்ன ஈவன் சின்ன விஷயங்கள் வந்தாலும் அதை வெளியே இது பண்ணாமல் அவங்களோட ஜாப்பை எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கிரெடிட் வந்து எல்லாத்துக்குமே ஈக்குவலான கிரெடிட் தான். ஒருத்தருக்கு அதிகமாகவோ ஒருத்தருக்கு குறைவோ அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அது போக வந்துட்டு சில என்ன நான் இதை வந்து சில இது நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா என்னன்னா நான் இது பண்ணது அதுவும் ஃபேமிலி இஷ்யூ பர்சனல் இது நிறைய இருக்கும். அதை வந்து இங்கே வந்து நிறைய எல்லாரும் வெளியே சொல்ற மாதிரி இருக்கு. ஒருத்தரை பத்தி அப்படி இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் நான் அம்பே ஜிஹெச்லாம் இது பண்ணாம இங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆனா இங்க வந்து எல்லாருமே சொல்றாங்க, எல்லாமே இங்க இங்க ஒர்க் பண்ண இங்க இருந்து எப்படா ரிலீவ் ஆகி போகணும் எப்படா ரிலீவ் ஆகி போகணும்னு சொல்லுவாங்களே தவிர, ஆனா இந்த பிளேஸை விட்டு வேற எங்கேயுமே போனா இதே மாதிரி ஒரு கம்ஃபர்டான இடம் ஒரு ஃபேமிலியா இருக்குன்றது எங்கேயுமே இருக்காது. அது உண்மை ஃபேக்டா தான். ஆனா எனக்கு அம்பை வந்து ரொம்ப பக்கத்துல, இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டர். முதல்ல வேகன்சி இல்லை. ஆனா என்னதான் சொன்னாலும் ஆனா திடீர்னு பார்த்தா ரொம்ப ஒரு லீவ் கேட்டா கிடைக்காது. அப்புறம் பார்த்தா ரொம்ப ஃப்ரீயா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து இங்க எல்லாருமே ஃபேமிலியா இருப்போம். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இப்போ எயிட்டீன்ல ஜாயின் பண்ணேன். ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல ராம்குமார் சார் ஒருத்தர் லீவ் ஆனால் அப்புறம் கங்கா சார் லீவ் ஆனாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே சின்சியரா இருந்து தான் எல்லாருமே போயிருக்காங்க. அப்புறம் சொன்ன மாதிரி மேடம் வந்து இவங்க சிஸ்டர் வந்துட்டு கோவில் இதுல வந்து உண்மையிலே இந்த ஏஜ்ல சபரிமலைக்கு போறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் தான். அவங்க வந்துட்டு இருந்தா அந்த பக்தி இதுல இருக்கனால அவங்களோட ஹெல்த் எல்லாமே ஃபேமிலி எல்லாமே இருக்குது. கங்க்ராச்சுலேஷன் சார். நீங்க அடுத்து எப்போ ரிலீவ் ஆகி போனாலும் கண்டிப்பா இங்க வந்து போகலாம்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you.
என்ன ரிட்டேன் இல்ல.
எல்லாரும் பேசிட்டாங்க. அவங்களுக்கு மெயின் பாசிட்டிவிட்டிஸ் அதான் மெயின் ரெண்டு தான், அவங்களோட டைமிங்ஸ். அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே ரொம்ப சிம்பிளா எந்த கோவப்படாம, யாருக்கிட்டையும் கோவப்படாம எல்லார்கிட்டையும் நல்லா ஹேண்டில் பண்ற விதம். ஆஹ் அது எல்லாத்துலயும் ஓகே. ஆனா இப்போ சொன்னாங்க, நான் எந்த டேப்லெட்ஸுமே எடுக்க மாட்டேன்ட்டு.
ஆமாங்க சார், எதுவுமே இருக்கான எடுக்க மாட்டேன்.
ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் இருக்கு சிஸ்டர் உங்களுக்கு, அதெல்லாம் எடுக்கணும் சிஸ்டர், அதெல்லாம் டேப்லெட்ஸும் எடுக்கணும்.
அது பெரிய தப்பு, அது ரொம்ப பெரிய தப்பு சிஸ்டர். அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஆமா, அந்த மாதிரி சில இதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிறது நல்லதுதான்.
சரி டாக்டர்.
டேப்லெட்லாம் கண்டிப்பா எடுக்கணும் சிஸ்டர்.
தேவையில்லை பாம்பு சொல்லக்கூடாது.
அதெல்லாம் பேசிட்டு போயிட்டா ஈஸியா இருக்கும். அப்புறம் கஷ்டம் வரும்போது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால டேப்லெட்ஸ்லாம் ஹார்ட் அட்டாக் இருக்குன்னா கொஞ்சம் ரெகுலரா எடுக்கிறது சிஸ்டர் நல்லது.
சரி சார்.
கொஞ்சம் மைண்ட்ல ஏற்றிங்க.
சரி.
அதுக்கப்புறம் அப்புறம் உங்களுக்கு போய் சேர்ற இடமும் நல்லா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஆ சரி.
அப்புறம் சாந்தி மேடம் கிட்டயும் உங்ககிட்டயும் நான் கத்துக்கிறது மெயின் இதுதான்.
கொஞ்சம் பாருங்க.
எல்லா இடத்துலயும் பொறுமையா இருந்தா எல்லாமே சாதிச்சிடலாம்.
நிதானத்தில் சாதிக்கிறது அதிகம். அதெல்லாம் சாதிக்கிறது.
ஓகே.
வந்து அம்மா பொண்ணு மாதிரி தான். சிஸ்டர் வந்து டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷமாவது என்கிட்ட வந்து பேசி போயிடுவாங்க, வராம இருக்கவே மாட்டாங்க.
பள்ளப்பட்டி கேட்கணும்ல, படிச்சுட்டாங்க நல்லா.
நல்லா அங்கேயே அவங்களோட பணியை தொடரணும்.
போறது நினைச்சா எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. அவங்க இருக்கிறதுனால எனக்கு எந்த கஷ்டமுமே தெரிஞ்சது இல்லை. இவ்வளவு நாளா ஒர்க்கர்ஸ்லாம் அழகா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு, ஸ்டாஃப் யாரும் இல்லைனாலும் உடனே அவங்களே மேனேஜ் பண்ற அளவுக்கு பக்குவமானவங்க அவங்க. ரெண்டு ஸ்டாஃப் இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு திறமையோட கொண்டு போயிடுவாங்க எல்லாத்தையும். அந்த மாதிரிலாம் இவங்க எப்படி அமையுமே எனக்கு தெரியல. பிள்ளைங்க எல்லாருமே ஒரு அம்மா மாதிரி தான் அவங்க இருந்திருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் அது மறு நிமிஷம் மறந்துடுவாங்க அவங்க. உண்மையிலே மறந்துட்டு மறுபடியும் அப்படியாப்பா உனக்கு என்னடா வேணும் உடனே யாருக்கு அது டியூட்டிக்கு யார் இருக்கா இல்லைன்னா தெரியாது, உனக்கு வேணுமா எடுத்துக்கோ, நீ முதல்ல பிள்ளைங்களை பாரு, அதை செய் இதை செய்யு, அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவான ஒரு அம்மா தான் எங்களுக்கு அவங்க. உண்மையிலே அவங்களோட பணி சிறக்க வாழ்த்துறேன்.
சிஸ்டர் வந்து முன்னாடி வந்து நாங்க ஹெட் சிஸ்டர் இல்லாம ஸ்டாஃபோட சீனியர் ஸ்டாஃபோட வழிநடத்துறது தான் நாங்க இது பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு போஸ்டிங்ல ஹெட் சிஸ்டர் வந்து ஜெயசிஸ்டரா வந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்தாங்க.
என்ன சிஸ்டர் எவ்வளவு
இவங்க வந்து எல்லாருக்குமே நல்லா ஒரு சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
அப்ப நீங்க பேசணும்.
எது ஒரு நம்ம ஃபேமிலி விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம ஒர்க் பிளேஸ்ல ஏதாவது டிஃபிகல்ட்டி எது இருந்தாலும் சரி, சிஸ்டர்கிட்ட சொன்னாலும் இது இப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க. உம் அதே போல முன்னாடி பயோமெட்ரிக் வைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் லேட்டாக தான் வருவோம். அப்போ சிஸ்டர்கிட்ட சொல்லுவோம், சிஸ்டர் பஸ் லேட்டு அந்த மாதிரி ஏதாவது சொன்னாலும் பரவாயில்லடா நான் வந்துட்டேன், நீங்க நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எந்த ஒரு சீனியர் ஸ்டாஃபும் எந்த ஒரு சிஸ்டருமே அப்படி சொல்ல மாட்டாங்க, நீங்க ஏன் லேட்டாக வரீங்க அந்த மாதிரி தான் கொஸ்டின் பண்ணுவாங்க. பயோமெட்ரிக் வச்சுக்கிட்டு தான் நாங்கெல்லாம் லேட்டாக வந்துக்கிட்டு இருக்கோம். சிஸ்டரை பார்த்து தான் முதல்ல வர ஆரம்பிச்சோம். சிஸ்டர் இவ்வளோ நேரம் வந்து சீக்கிரம் வந்துடுறாங்களே, நம்ம அதுக்கு முன்னாடி வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அப்படி வர ஆரம்பிச்சோம்.
அது போக இந்த காயக்கல்ப விஷயத்துலலாம் வந்து ஒர்க் பண்றதுக்கு ஆளே இல்லாட்டாலும் சிஸ்டர் கூட நின்று ஒவ்வொரு ஆளை விட்டு அவங்க கையில இருந்து கூட பைசா போட்டுலாம் ஃபீமேல் வார்டுக்கெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. சிஸ்டர் இங்கேருந்து போறது வந்து கொஞ்சம் எல்லாருமே எங்களுக்கு கஷ்டமா தான் இருக்குது. லீவு எது ஒரு விஷயமா இருந்தாலுமே திடீர்னு ஏதாவது ஒரு லீவ் எதுவும் வேணும்னா கூட சிஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி இந்த மாதிரி முடியாத ஒரு சுச்சுவேஷன் சொன்னா சரி நீ என் சொல்லிட்டு எடுத்துக்கூட நான் அதை அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை அப்படி எடுத்திருக்கேன், எனக்கு முடியாம. இதுக்கப்புறம் அங்கே போய் பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
பணியுயர்வு பெற்று சிஸ்டருக்கு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இங்க இருந்த வரைக்கும் சிஸ்டர் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இல்ல, எனக்கு வந்து போறது வர்றது பிள்ளைங்க பார்க்கறது அந்த மாதிரி நிறைய நேரம் தேவைப்படும். அந்த மாதிரி டைம்ல வேற யாரும் அட்ஜஸ்ட் பண்றது கஷ்டப்பட்டா கூட சிஸ்டர் பேசி எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் லீவு கிடைக்கிறதா பெரிய விஷயம். அதுக்கு அதுக்கு சிஸ்டர் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப ஹெட் நர்ஸ் கூட எல்லாம் ஒர்க் பண்ணி பழக்கம் இல்லை. நான் ப்ரைவேட்ல படிச்சதுனால எனக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இங்க வந்து கொஞ்ச நாள் ஜெயசித்ரா சிஸ்டர் இருந்தாங்க. அவங்க கொஞ்ச நாள்ல ட்ரான்ஸ்ஃபர் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சிஸ்டர் தான் பார்த்தேன். ஆனா எல்லாரும் சொல்ற மாதிரி எனக்கு சொல்லுவாங்க, ஹெட் நர்ஸ்னா அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனா நான் பார்த்ததுல ஆனா சிஸ்டர் பார்க்கும்போது அப்படி எதுவும் இல்லை, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. எதுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இருப்பாங்க. கொஞ்சம் வந்த புதுசுல ஏதோ கொஞ்சம் இது பண்ணாலும் கூட அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க. சிஸ்டர் வந்து ப்ரொமோஷன்ல போறது நல்ல விஷயம் தான்.
ஒரு நாள் ஹெட் நர்ஸ் அம்மான்னு சொன்னதே இல்லை. பத்திராக்கா எங்கதான் இருக்கீங்க, அவங்கள தேடி தேடி கண்டுபிடிச்சதுதான் அதிகம். அப்புறம் நான் புயல் வெள்ளத்துலயும் நாங்கள் வேலைக்கு வரலக்கா, நீங்க டியூட்டி போட்டிருக்கீங்கன்னு நான் போய் ஏன் லீவர் என்ட்ரி போட்டுடுவேன். அப்புறம் எங்கேயாவது கோயிலுக்கு போகணும்னு கூப்பிட்டு போவாங்க. அந்த நேரம் ஃபோன் வரும், ஜேடி விசிட்டி வாங்கன்னு. நான் அங்கனே அவங்கள விட்டுட்டு ஓடி வந்துடுவேன். இருக்கட்டும் இருக்கட்டும் பிள்ளைகளை கும்பிட்டுட்டே போகலான்னு மெல்ல வருவாங்க பின்னால. அதனால நீங்க சொன்ன மாதிரி எந்த நேரமும் அவங்க வந்து அந்த டென்ஷனை அடைஞ்சதை நான் பார்த்ததே இல்லை. பதவி உயர்வுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது வேற யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காம மாத்துங்க.
இவனுக்கு நீங்க நிறைய லீவ் வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதனால பல்ல கட்டுறோம்.
எது நான் தான்.
நிறைய லீவ் உனக்கு தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். சிஸ்டர் ரொம்ப கங்க்ராச்சுலேஷன். உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கண்டிப்பா வேணும். எனக்கு மட்டும் இல்லை, எங்க ஃபேமிலிக்கே வேணும். வருவேன், கண்டிப்பா அரண்மனைக்கு வரேன். கண்டிப்பா கண்டிப்பா. சிஸ்டர் வந்து இதுக்கு முன்னாடி ஜெயசித்ரா மேட்ரன் இருந்தாங்க. அவங்க ஒரு ரெண்டு மாசம் தான் இருந்தாங்க. அப்புறம் அதுக்கடுத்து வர்றது யாரு யாரு அப்படின்னு இப்போ எப்படி தூத்துக்குடியில இருக்காங்களோ அதே மாதிரி நாங்க வர்றது யாரு யாருன்னா பத்திரக்காளின்னு ஒரு அம்மா வந்து ஒரு பேர் கேட்கற வரையும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை மேட்ரன் அப்படிதான் இருப்பாங்க போல அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போது இவங்க வந்தாங்க. இன்னும் எந்நேரமும் சிரிச்சுட்டே இருக்காங்க.
இல்லையே அப்படின்னு ரொம்ப அட்ஜஸ்டபிள், ரொம்ப அட்ஜஸ்டபிள். உனக்கு லீவ் வேணுமா எடுத்துக்கோ, உனக்கு லீவ் வேணுமா எடுத்துக்கோ, அப்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்களா, ஒரு ப்ராப்ளம் இல்லாம பாத்துக்கணும். அதுல ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க. நான் என்ன வேணா லீவு தரேன், என்ன வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஆனா உங்க டியூட்டியை கரெக்டா பாத்துக்கோங்க. அது ரொம்ப இதா இருப்பாங்க. எந்த ஒரு விசிட் வந்தாலும் ரொம்ப டென்ஷன்ல தான் இருப்பாங்க. இது பண்ணலையே, இதெல்லாம் இப்படி இருக்கே, இது எப்படி கிளீன் பண்ண போறாங்க, எப்படி கிளீன் பண்ண போறாங்கன்னு. அதையும் அந்த அவசர கதியில ஒரு ஆளை வச்சு வேலையை வாங்கி எப்படியோ பண்ணிடுறாங்க. ஆஹ் ஒன்னே ஒண்ணு சொல்லி தந்திருக்காங்க, இதுதான் வேணும், லீவு தான் வேணும், இந்த டியூட்டி தான் வேணும்னு அடமெண்டா இருக்காத, நீ என்ன வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி பாரு, அந்த வழி வந்து உனக்கு கடவுளா கொடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, அதட்டி வேலை வாங்கக்கூடாதான், எல்லாரையும் அன்பா வேலை வாங்கணுமா. இனி நான் நான் ப்ரொமோஷன்ல போனா யாரையும் அதட்டி நான் சொல்லுவேன், எல்லாருக்கும் மெமோ எழுதுவேன் அப்படின்னு சொல்லுவேன். யாரும் வேலை செய்யலையே மெமோ எழுதி கொடுத்துட்டு என் வேலையை நான் பேசாம உட்காந்துருவேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு சொல்லுவாங்க, அதட்டி வேலை வாங்கக்கூடாது, அன்பா அரவணைச்சு கொண்டு போகணும். அப்படி அன்பா அரவணைச்சு கொண்டு போனா தான் இத்தனை பேர் பேசுறோம். இதே வந்து நான் சொன்ன மாதிரி அதட்டி வேலை வாங்கினா ஓகே கங்க்ராச்சுலேஷன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லைன்ல எல்லாரும் பேசுவாங்க. அந்த அரவணைச்சு கொண்டு போனதுனாலதான் இவ்வளோ வேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு.
நம்மகிட்ட ப பணி உயர்வு பெற்று போகிற மேட்ரன் சிஸ்டருக்கு என்னோட வாழ்த்துக்கள் முதல். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் சிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சொன்ன மாதிரி மேட்ரன் மாதிரி ஒரு நல்ல சிஸ்டர் வந்து திரும்ப கிடைப்பாங்களான்ட்டு சொல்ல முடியாது. அவங்க பேரை வச்சு முதல்ல சிஸ்டர் இந்த மாதிரி ஒரு பேர்ல ஒரு சிஸ்டர் வர்றாங்கன்னு சொல்லும்போது எல்லாரும் ரொம்ப பயந்தோம். அவங்க பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப டெரரா இருப்பாங்க அந்த மாதிரிலாம் யோசிச்சோம். ஆனா அந்த மாதிரி இல்லாம சிஸ்டர் ரொம்ப ஈஸியா எல்லா விஷயங்களும் இது பண்ணுவாங்க. லீவு விஷயங்கள ஸ்பெஷலாக ஸ்டாஃப் நர்சஸ் வந்து எல்லா ஷிஃப்ட் பார்க்குறப்போ கன்வீனியன்ட்டாக லீவு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஃபேமிலி விஷயங்களுக்கு இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கிடைக்காது. எந்த ப்ரைவேட்லேயோ வேறு எங்கே ஒர்க் பண்ணாலும் அவங்க கொடுக்குற டேஸில் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். முன்னாடி அந்த மாதிரி இருந்தீங்க. ஆனால் சிஸ்டர் வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கேட்குறப்ப கொடுப்பாங்க. அஞ்சு ஆஃப்னா நாலு ஆஃபா இல்லை, நம்ம கேட்கறது தான் இருக்கும். நம்ம ஒரு லீவு ஒரு விஷயம் இல்லை பிள்ளைங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னோம்னா சரிடா நான் பார்த்துக்கிறேன், மேடம் நான் சொல்லிக்கிறேன், திட்டினாங்கன்னா திட்டினாங்க சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அவங்களே அந்த திட்டு சில நேரம் வாங்கிட்டு கூட நமக்கு லீவ் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. சில விஷயங்கள் நம்ம இங்க உள்ள டிஃபிகல்ட்டிஸ் சொன்னாலும் அவங்ககிட்ட சொல் சின்ன விஷயம் சொல்லும் போது நம்ம பெருசா யோசிச்சுட்டு இருப்போம். அது வரைக்கும் அந்த விஷயத்த அவங்ககிட்ட போனப்பறம் அது ரொம்ப உண்மையிலேயே இதுக்காக நம்ம இவ்வளோ புலம்பிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைடா அப்படிலாம் நாங்கள் நிறைய பார்த்து வந்துருக்கோம். வந்து ரொம்ப ஈஸியா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அதுல நம்ம ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடுவோம். அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. ஃபேமிலி விஷயங்கள்லையும் சிஸ்டர் ஏதாவது ஷேர் பண்ணோம்னா அதுக்கு நல்ல கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா விஷயங்களையும் சிஸ்டர் சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க அவங்களுடைய விஷயங்கள் எல்லாத்துலேயும். அப்புறம் நேற்று கூட நம்ம வீட்டில் உள்ளவங்க அந்த மாதிரி யாராவது வந்தா கூட சிஸ்டர் நம்ம யாரோ ஒருத்தர் மூணாவது சொந்தக்காரங்களா இருக்காங்க ஜிஹெச்ல இருக்கிறனால அவங்களுக்கு கூட்டு வந்துருக்கோம்னு சொல்லுவோம். அவங்ககிட்டயும் பேசுவாங்க. ஏதாவது அவங்க கிட்ட நம்ம நல்லதா சொல்லுவாங்க, நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் சிஸ்டர் வந்து நம்ம செய்யறோமோ செய்யலையோ நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செய்வோம். ஆனா சிஸ்டர் சொல்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம பண்ற மாதிரி சொல்லுவாங்க. ஐயோ நீ அப்படி பண்ற இப்படி பண்றேன்னு சொல்லும்போது நமக்கு இன்னும் என்கரேஜிங்கா இருக்கும், இன்னும் நம்ம நல்லா பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த. ரிப்போர்ட் விஷயத்துல சிஸ்டர் நிறைய எனக்கு ஸ்டார்டிங்ல நிறைய டிஃபிகல்டிஸ் இருந்துச்சு. அப்ப சில விஷயங்கள் சொல்லும் போது சிஸ்டர் எனக்கு எல்லா விஷயத்துலயுமே அட்ஜஸ்ட் பண்ணி நீ இப்படி பாரு, மற்ற டியூட்டிஸ் பார்த்துட்டு இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுன்னு சொன்னா கம்ப்ளீட்டா எனக்கு அதுல இருந்து ஸ்கீம் எடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கொஞ்சம் டைம் ஒரு ரெண்டு மாசம் சிஸ்டர் கம்ப்ளீட்டா அதுல இருந்து மற்ற எந்த வேலையில கொடுக்காம கிட்டத்தட்ட.
தெரிவித்துக் கொள்கிறேன். சிஸ்டர் சொன்னா நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். நிறைய பேர் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. எல்லா இடமும் சுத்தி நடந்துட்டு கடைசியா எக்ஸ்ரேக்கு வருவாங்க. டயர்டா ஒரு ரெண்டு நிமிஷம் இருப்பாங்க, இருக்க சொன்னாலும் இருக்க மாட்டாங்க. போறேன் போறேன் அப்படின்ட்டு உடனே போன் வரும். அப்புறம் இந்த காயகல்பத்தோட நான் சிஸ்டர் ரொம்ப பாராட்டுவேன். ஏன்னா ஆள் கேட்பேன், எனக்கு க்ளீன் பண்ணணும் மேல நல்லா தான் இருக்கு அப்படிம்பாங்க. ஆனா முதல் ஆளா எனக்கு கொடுத்துருவாங்க, நீங்க க்ளீன் பண்ணி போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த தடவையும் அப்படிதான். யார் தங்கராஜ் இல்ல தேவி யாரையாவது பிடிச்சிருப்பாங்க. காலையில வந்து என்னைக்காவது எக்ஸ்ரே ரொம்ப அழுக்கா இருக்கு ஒரு போன் தான் பண்ணுவேன், பின்னாடியே என்ன செஞ்சிருவாங்க, ஆளை பிடிச்சி அனுப்பிடுவாங்க. அப்படி நிறைய காரியம் அதே மாதிரிதான். நான் படபடன்னு பேசிப்பேன், அதுக்கெல்லாம் சொல்லுவாங்க அப்படி இல்லை நீங்க ரிலாக்ஸா விடுங்க அதை அப்படின்ட்டு எனக்கு நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. சிஸ்டருடைய மனுஷன் ரெண்டு வாழ்த்துக்கள்.
வணக்கம். பத்திரகாளி அக்கா எங்க இருந்தாலும் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கன்னு வாழ்த்தி இந்த பொன்னாடியே போத்துறேன். வேற எதுவும் சொல்ல ஒண்ணும் சொல்ல வேண்டாம். இதெல்லாம் பாக்குறதுக்கு எங்க அண்ணன் லேடு வந்தோம். ராஜா நல்ல ஒரு போட்டோ எடுங்க சார். இதே மேடத்தை போல அங்க டீனும் உங்களுக்கு இருக்கணும், அது ஒண்ணுதான்.
சிஸ்டர் பத்தி பேசணும்னா கண்டிப்பா அந்த நாள் ஃபுல்லா பத்தாது.
வேண்டாப்பா, நாளைக்கு ரெடி பண்ணுவோம்ப்பா.
சிஸ்டர்
பேசாம.
அதாவது சிஸ்டர் கூட நான் பேசி பழகின நாள் கம்மியா இருந்தாலும் கிட்டத்தட்ட ரொம்ப நாள் சிஸ்டரோட ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் கிடைச்ச மாதிரி எனக்கு ரொம்ப ஃபீல் பண்றேன். நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹெல்பிங் டெண்டன்சி. அவங்கள பார்த்து நம்ம நர்சிங் சூப்பரண்டே இப்படி ஒர்க் பண்றாங்க, நம்ம ஒரு ஸ்டாஃப் நர்ஸு, நம்ம இந்த பயங்கர ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அவங்கள பார்த்து ஒரு ரோல் மாடலாக எடுத்து ஒர்க் பண்ணலாம் சிஸ்டர். அந்த அந்த மாதிரி ஒரு நல்ல முன்மாதிரியான சிஸ்டர், நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு. லீவு கேட்குறோம் அப்படின்னா கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு ஒரு வேலை எதுவும் விசிட் இருக்கு அப்படின்னா யோசிப்பாங்க, அப்பவும் ஆள் இருக்கான்னு பார்த்துட்டு கொடுத்துருவாங்க. எமௌண்ட் வேணா கேட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐடியாவது சொல்லுவாங்க எமர்ஜென்சி பர்ச்சேஸ் பர்ச்சேஸ்ல. மற்றபடி ஈஸியாக கொடுத்துருவாங்க.
இல்ல என்னடா நாளைக்கு லீவு கேட்கிற எப்படிடா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அட நீ எடுத்துக்கோடா.
மார்ச் ஏப்ரல்
அரேஞ்ச் பண்ணிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன்ல ஊட்டி மெடிக்கல் காலேஜ் ஒர்க் பண்ணியிருக்கேன், அப்புறம் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு நர்சிங் சூப்பரண்டா நான் பார்த்ததில்லை. ஆனால் ஒட்டுமொத்த சேர்மன் ஜிஹெச்மே கண்டிப்பா ஃபீல் பண்ணுவோம்.
இது அம்பையில சொல்லணும். அப்ப அம்பையில கிடையாது.
ஒட்டுமொத்த ஜிஹெச்மே நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். சிஸ்டரை இழந்து நம்ம வந்து ரொம்ப
அவங்க போற வரைக்கும் போயிடாத.
யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சிஸ்டர் நம்ம மனசுல பதிஞ்சிட்டாங்க. ரொம்ப ஹார்ஸா பேச மாட்டாங்க, நல்லா பொலைட்டா பேசக்கூடிய சிஸ்டர். இந்த மாதிரி ஒரு சிஸ்டர் அடுத்து கிடைக்குமான்றது சந்தேகம் தான் சார்.
ஆனா லேப்ல வந்து ராஜா சிஸ்டர் வந்து அதர் ஜிஎஸ்ல இருந்து வந்தவங்க தான். ஆனா மனுஷன்
வருவாங்க.
ஜானகி.
பாட்ட பாட்டல் எதுவும் பேசுறது
சிஸ்டர் வந்து எல்லாரையும் நல்லா அர- அரவணைச்சு கட்டி கொடுத்து வராங்க. எப்படி எந்த ஹெல்ப்னாலும் என்னை கூப்பிடுவாங்க.
ஜானகி சந்தாடாயிங்க.
எந்த ஹெல்ப்னாலும் சரி, நான் அவங்கள்ட்ட கேட்பேன். எனக்கு ஒரு அவசியம் லீவ் இருந்தாலும் சரி, போ- போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து வாழ்த்த வயதில்லை.
இல்லை இல்லை இல்லை, போட்டோ போட்டோ.
தூக்கி காட்டுங்க.
ஆ, வா, இருங்க இருங்க. தூரத்துல தெரியாதுல்ல. எடுத்துறேன்.
அப்புறம் தலைமை மருத்துவர் சாந்தி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லுங்க. அப்புறம் அனைத்து மருத்துவமனை ஊழியர்களுக்கும் எனக்கு சார்பா மிக்க நன்றி. ஆனா நீங்க நிறைய எனக்கு நல்லது செஞ்சிருக்கீங்க. மீண்டும் வந்து நாங்க உங்களை சந்திப்போம். அப்புறம் எங்க ஸ்டாஃபுகள்லாம் நான் சொல்றதை தான் கேட்பாங்க எல்லாருமே. எனக்கு நல்ல பிள்ளைகளா இருக்காங்க. ஆனா இவங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம். பதவி உயர்வு காரணமாக தான் நான் போறேன். இல்லாட்டி நான் போகவே மாட்டேன், இங்கதான் இருப்பேன்.
எப்பவும் போகாம இருந்தேன்.
இது போ- இல்ல போகணும்னு மூணு நாள் அழுதுட்டு கிடந்தேன், போகக்கூடாது போகக்கூடாதுன்னு.
எங்க கண்ணீரெல்லாம் வீணாக்கிட்டு போறேன். ஒரு இன்கிரிமெண்ட் தானே இதை
சரி, அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன்ப்பா. எனக்கு ரிட்டையர்ட் அப்ப நான் எல்லாரையும் கூப்பிடுவேன், நீங்க எல்லாரும் வாங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.
வாய் கிடையாது, ஒரு சொட்டு கண்ணீர் வரல.
பாய்.
போட்டோ எங்கண்ணே?
சார்
அழைச்சதுக்கு அப்புறம் எடுத்து என்ன ஆகும்?
தனியாக கேஷுவலாக ஓடுங்க.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.